നില കൊണ്ട് കൊല കൊണ്ട ഗാടത് നില കൊണ്ടങ്ങലാലും നിലകൊണ്ട ലാല പതു മൈല് ചല്ലത് വാടവാടക്കേമു പിന്ന വാരി മു மொத்தா தீயெத்தும் மேலது பாடுத்து மேமோ முரு செல்லது பாடுத்து மேல அலங்காலா தீ எத்துதும் மேண்ட பருத்துகணே நான் சொலமார்கான மனது பதரக நைமோ நனுடன் நாமு நா சர்வதே ஜோடி சிபுகடைந்த வாழை நானும் மங்களம் மாலாத்தி நாங்கள் அடுக்கவே மாமுகோ பிள்ளையைத் தாந்துதிக்க மாமுகோ பிள்ளையை தாந்துதிக்க கண்கோலங்காலாத்தி நாங்கள் அடுக்கவே கைலாச ஈஸ்வரிணை இருக்க நான் முகம் தேவியே நாங்கள் துதிக்கவே நாமே வந்து நான் துதி கொள்ளவே

ಕೊಡಿ ದೇವರು ನಿಂದು ನೋಚ್ಚಿ ಪರಂದವಾಲಿ ಪರದವಲ್ಲ ಗೋಬಳ ಗೊಜ್ಜ ಬೊಮ್ಮು ದೇವರು ಸ್ಲಾವು ನೋಚ್ಚಿ ಪರದವಾಲಾ ஜம்மோ தேவாதுவாலபு தோளி தோரே மோனாடு சாமி தொலை ரோ முனா சுவே சோதேனா சுவீ ரம்ப முன்னாடு ನೀಡು ಮಾರೆ ರಾಜರವು ಮುನಾಡು ಸ್ವಾಮಿ ಸಾಲು ಲೇರು ಪೋಲು ಲೇರಿ ಗುಬ್ಬಿ ಮಾರೆ ಲೇರಿ ಪೋಲು ಲೇರಿ ಗುಬ್ಬಿ ಮಾಡೆ ಸ್ವಾಮಿ ಸಲು ಲೇರು மாழைராஜாடு கொங்கம் போட்டேது சாமி குடவல புட்டக்கலே சாமி

தேவிஜ சமே தைவாஜி சாமியோட மழை ராஜா சாமி குக்கமேது சாமி படவுல புட்டக்கேது சாமி தேசேசாமி குடம்புல பட்டக தயதேசாமி மாழைராஜாடு ரங்கம் போட்டேது சாரி ஜோடு தடீ மொழராஜா நகமேனாடே பங்கம் பூச்சா டே தேசாமே குடும்ப கூட்ட கடே ஜேசாமே கோபிணாபா உருமூலுரிமே சாவி ஒத்தானாபாளு கட்டே சச்சா நாம உருமூலூரி மே உத்தானே கோபி தாபாமட்டி சாமி சேட்டாட தாம்கட்டேட்டாம் மப்புகட்டி